பிரித்தானியாவுக்கு பராமரிப்பு பணியாளர் விசாவில் வந்த பங்களாதேஷ் இளைஞன் விதிமுறைகளை மீறி இந்திய உணவகம் ஒன்றில் பணியாற்றிய நிலையில் கைது செய்யப்பட்டு அவரது விசா ரத்து செய்யப்பட்டுள்ளது. இருபத்தாறு வயதான இஜாஜ் அபித் ரெட்வான் ஹிருடோய் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் health and care worker visa மூலம் பிரித்தானியாவுக்கு வருகை தந்துள்ளார். குறித்த இளைஞன் செஷயர் பகுதியில் உள்ள ஜுனூன் என்ற இந்திய உணவகத்தில் பணியாற்றி வந்துள்ளார். இதன்போது குடிவரவு அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இந்திய உணவகத்திற்கு அருகாமையில் ஒரு கரவனில் தங்கியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த இளைஞனை ஸ்பான்சர் செய்த நிறுவனத்தில் போதிய வேலை இல்லாமை காரணமாக பணத்திற்காக உணவகத்தில் முழு நேர வேலையில் சேர்ந்ததாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். லண்டனில் வசிப்பதாக கூறிவிட்டு உண்மையாகவே உணவக வளாகத்தில் தங்கியிருந்ததும் அவரிடம் முறையான சம்பள பட்டியல்கள் இல்லாமையும் அதிகாரிகளால் உறுதி செய்யப்பட்டது. தனது விசா ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்து அவர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். ஆனால் அவர் விசா விதிகளை மீறியது தெளிவாக தெரிவதால் உள்துறை அலுவலகத்தின் முடிவு சரியானது என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பிரித்தானியாவின் பராமரிப்பு விசா திட்டத்தில் பெரும் முறைகேடுகள் நடப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் சுமார் ஏழு லட்சத்து அறுபதாயிரம் பேர் இந்த விசா மூலம் விண்ணப்பித்துள்ளனர். பராமரிப்பு விசா முறையில் நடைபெறும் இத்தகைய மோசடிகளை தடுக்க கடந்த ஜூலை மாதம் முதல் வெளிநாடுகளில் இருந்து பராமரிப்பு பணியாளர்களை வேலைக்கு எடுக்கும் விதிகளில் உள்துறை அமைச்சு கடும் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. தற்போது சட்டவிரோதமாக வேலை செய்பவர்களை கண்டறியும் சோதனைகள் அறுபத்து மூன்று சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளன. விதிகளை மீறுபவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். பிரித்தானியாவுக்கு வேலை விசாவில் வருபவர்கள் தங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்ட வேலையை தவிர வேறு வேலைகளில் ஈடுபடுவது சட்டப்படி குற்றமாகும். இந்த சம்பவம் விசா விதிகளை மீறுபவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக அமைந்துள்ளது.